வருவோம். அம்மா என் தாயே ஆராரோ என் அம்மனுக்கு ஆரோ அம்மா உனக்கு ஆரீரோ ஆராரோ எனம்மா எலமயலோ. கற்பூரம் கற்பூரம் கொடுத்துருவோம். ஆறாரோ. இந்த அழகான கிராமத்திலே செல்வ விநாயகருக்கும் அக்னி மாரியம்மனுக்கும் அருள்மிகு கமலக்கண்ணி அம்மனுக்கும் ஆறாரோ கற்பூரம் கொளுத்தி அந்த அம்மா எடுத்து போங்கப்பா. அம்மனுக்கு ஆறாயிரம் இது வேற சட்டை வேற போடு. யார் யாரோ ஐயா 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 செருப்பு கைட்டு விட சொன்னவர். செருப்பு செருப்பு கைட்டு. அம்மா தாயே, இந்த அழகான இந்த பூதமங்கலம் கிராமத்திலே இந்த அதிகால வேளையிலே இந்த பெண்ணாகிய திருமுடி மேல வந்திருக்க தெய்வம் யாரம்மா? அம்மா வாய திறவும் அம்மா அடி வந்தவர் தானுதிக்கே.
வாயத்தீரவும் அம்மா.
வாய நல்ல திறவும் அம்மா திறவும் அம்மா வந்தவர்கள் அடி தலை திறவும் அம்மா அடி தையால் அரைத்தாக்க. அகோர ரூபம் கொண்டு சடாமுடி தரித்து அழகாக இந்த திருமுடி மேல வந்திருக்க தெய்வம் யாரம்மா? கோய்தா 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 அம்மா கோய்தா கோய்தா கோவிந்தா கோவிந்தா என்ற குரல் கொடுத்த இந்த மக்கள் குறைகள் எல்லாம் தீரும். அழகான அந்த வேளையிலே எம்பெருமான் நாராயணன் பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சந்தன் கழுப்புறோம். இந்த பேச்சு நின்னுங்க நான் இங்க பாடுறான் அம்மா. அம்மா இந்த திருமுடி மேல வந்த தெய்வம் யாரு தாயே? அம்மா துர்காளி அம்மா. அவ காடு மேடு தானும் சுத்தி அவ காளியாக வேடமிட்டு அவ ரத்த பசி தீர்க்க நல்ல அம்மா கோர காளியானா. அம்மா சருண நல்ல அம்மா சருணம் அம்மா சங்கரிய என் தாயன் சருணோ.
சரணல்ல தாயே சரணமம்மா.
ஓ அம்பா அம்பா,
சங்கரி தாயே சரணம்.
அடி இன்னும் நல்ல இன்னும் சருணம் அம்மா, அடி சருணம் அம்மா, என் தாய என் தாய வெள்ளையில.
பாலம்மா தாயே
ஓ அம்மா, இந்த ஏழைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பூதமங்கலம் கிராமத்திலே உனது அக்கா தங்கைகளுக்கு பரிவிரத பூஜை செய்து மகா கும்பாபிஷேகம் செய்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏறுவதான தாயே? ஒய்தா ஒய்தா ஓ அவ அக்காலம் தங்கையாலோ அடி ஐந்து, அவ அக்காலம் தங்கையாலோ அடி அம்மா, அக்காலம் தங்கையாலோ 5 2 7 பேரும் அழகான இந்த பூதமங்கலம் கிராமத்தில இந்த மாரியம்மனும் 7 கமலக்கண்ணி அம்மனும் இந்த செல்வ விநாயகரும் எதற்காக இந்த துர்க்கை காளி அம்மனும் எதற்காக வந்திருப்பாங்க தெரியுமா? அம்மா, நீங்க கொட்டாங்கஞ்சி கொட்டாங்கஞ்சி கூழ் கூடிக்க
கொட்டங்காச்சி கொட்டங்காச்சி குடிக்க
என் உமையவளே, அவ கொட்டாங்கச்சி கொட்டாங்கஞ்சி கூழ் கூடிக்க குரம்பாடி என்னம்மா.
குடிக்க
ஒரு கொட்டாங்கஞ்சி கூழுக்காக நமது பூதமங்கலம் கிராமத்திலே அம்மா குரம்பாடி வந்த அம்பளுக்கு. அப்படி வந்த அம்மனுக்கு ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஆலயம் எழுத்தி மகா கும்பாபிஷேகம் செய்து, ஏனம்மா இந்த ஏழையால முடிந்தது ஒரு எள்ளளவு தீபம் உனக்கு என்னென்ன தெரியுமா படையல்? அம்மா உனக்கு அள்ளு மாமா என் தாய துள்ளு மாமா,
அள்ளு மாவா என் தாயே துள்ளு மாவா.
அள்ளு மாமா, கற்பூரத்தை உள்ள இருந்து எடுத்து வாடா. அடடா, உங்க 15 பேரு எதுக்கு நானு சேர்த்தேனடா. அம்மா, இந்த மக்கள் போட்ட பூஜை உங்களுக்கு ஏறுவதானா? எப்படி உங்கள் மனமானது ஏறுவதானது உங்க வாயால சொன்னீங்களோ அதே போல 6 தப்பு 100 பழி இந்த அடியவர்கள் நாங்கள் செய்த போதும் இந்த மக்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் யாவல் பில்லி சூனியம் வராமல் இருக்க, செய்வினை கோளாறுகள் வராமல் இருக்க, மனநோயை தீர, குழந்தை பாக்கியம் அருள, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கொடுக்க இந்த கிராமத்திலே கிராம தெய்வமாக அமர்ந்து அக்கா தங்கச்சி நீங்க 7 பேரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் தருவீங்களா?
கோவிந்தா கோவிந்தா ஓ. என்னம்மா இன்னொரு எல்லையில இருந்து முத்து மாரியாக அமர்ந்திருக்கிற மக்களை கட்டி காப்பாத்துவியா? கோவிந்தா கோவிந்தா ஓ. அடி ஐவரும் ஆனந்தமாட, ஐவரும் ஆனந்தமாட, அல்ல தப்பாட, ஐவரும் ஆனந்தமாட.
இந்த மயானத்தை ஒரு பிரம்ம எழுதி கொண்ட நேரத்தை என் கரப்பட்டவனே என்னை பார்த்து பயந்து ஓடுகின்றாயே. யார் யார் யார்?
அம்மா, கோழி முட்டை கண்கள் கோடாரி பற்கள் என்னை உருவம். அம்மா, உன்னை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கின்றது தாயே. யாரம்மா நீங்கள்?
நான் யாரா? நான் யாருன்னு கேட்கிறாயா? அடியா பைத்தியக்காரி, நான் யார் தெரியுமா? ஆதி பரா சத்தி அடி ஆள விடுங்கோ காளி.
ஆதிபரா சக்தி அடி ஆள விடுங்கோ காளி அடி.
ஆதி பரா சத்தி அடி ஆள விடுங்கோ காளி அடி. ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்க காளி அடி.
ஆதிபரா சக்தி அடி ஆள விடுங்கோ காளி அடி.
ஆதி பரா சக்தி அடி ஆள விடுங்க காளி அடி. கோடி முட்டை கண்டாடி ஒரு ரூபா கொண்டவாடி.
கோழி முட்டை கண்கள் அடி ஒரு ரூபா கொண்டவடி.
கோடி முட்டை கண்டாடி ஒரு ரூபா கொண்டவாடி. கோடி முட்டை கண்டாடி கோபம் கொண்டவாடி.
கண்ணாடி கோர ரூபம் கொண்டவடி.